வணக்கம், நான் சாகுல் ஹமீது, தமிழக வெற்றி கழக வழக்கறிஞர். தளபதி அவங்க உத்தரவின் பேர்ல பொதுச் செயலாளர் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. வருகின்ற இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய இரண்டு தினங்களில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் நன்முறையில் தேர்ச்சியடைந்த முதன்மை மாணவர்களுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை சேர்த்து அவர்களிலே முன்னோடி மார்க் மதிப்பெண்களை பெற்றவங்களை கூப்பிட்டு கௌரவப்படுத்தி அவர்களுக்கு உதவித்தொகை மற்றும் பரிசு வழங்கியிருக்காங்க தளபதி. இதுல என்ன ஆச்சரியம், என்ன அதிசயம் நீங்க கேட்கலாம். இந்த முறை இரண்டு கட்டமாக நடைபெறுகிறது. இதை தாண்டி இந்த முறை முதன் முதலாக தமிழக வெற்றி கழக தலைவராக மரியாதைக்குரிய தளபதி அவர்கள் இந்த விழாவை நடத்த போறாங்க. சுமார் ஆயிரத்தி அறுநூறுக்கு மேற்பட்ட மாணவர்களுக்கு உதவித்தொகை போய் சேரப்போகுது. இப்ப நம்ம பட்டினி தினத்துல மிகச் சிறப்பாக மூன்று லட்சத்துக்கு மேற்பட்டவர்களுக்கு உணவு தானம் வழங்கணும். அதுல எத்தனையோ சர்ச்சைகள் விமர்சனங்கள் இருந்தன. அதே போல இந்த நிகழ்ச்சிகளுக்கும் சர்ச்சைகள் விமர்சனங்கள் ஒன்றுதான். ஆனா ஒரு விஷயத்தை எல்லாரும் மறந்து பேசுறாங்க. காரணம், ஒரு ஊக்குவிப்பு என்பது அடிப்படையில் எவ்வளவு முக்கியமானது. அதே போல ஒரு மாணவர் பருவத்துல, ஏன்னா ஒரு மாணவராக நான் உணர்ந்திருக்கிறேன், நமக்கு கிடைக்கிற ஒரு சின்ன அங்கீகாரம் மிகப்பெரிய வெற்றியை அந்த மாணவர்கள் குவிக்கிறதுக்கு அடிப்படையா அமையும். அதுவும் தளபதி போன்ற ஒரு ஐக்கான் கையில அவங்களுக்கு ஒரு அங்கீகாரமும் ஒரு பரிசும் பணமும் உதவித்தொகையும் கிடைக்கின்ற பொழுது அவர்களுடைய தன்னம்பிக்கையுடைய அளவு நீள அகலன்றது மிகப்பெரிய உயரத்தை நோக்கி பயணப்படும். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இதையெல்லாம் தாண்டி இன்றளவும் இன்றளவும் ஒரு சின்ன நோட்டு புத்தகங்களுக்கோ அல்லது அடிப்படையான ஸ்கூல் பேக்குக்கோ கஷ்டப்படக்கூடிய சமுதாயம் இருக்குது. இங்க பாருங்க, இந்திய அளவுல ஒவ்வொரு முறையும் உயர்கல்வித்துறைக்கான அளவுகோலுக்காக ஒரு ஆராய்ச்சி மன்றம் உண்டு. அவங்களுடைய அந்த ஒவ்வொரு ஆண்டும் இதை பற்றிய ஆய்வுல தமிழகம் போன்ற மூன்று மாநிலங்கள் தான், கேரளா உட்பட தமிழகம் போன்ற மூன்றே மூன்று மாநிலங்கள் தான் என்னன்னா தொடர்ந்து கல்வியில முன்னிலை வகித்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு அடிப்படை காரணம் என்ன? காமராஜர் முதன் முதலாக முதல்வராக இருந்த பொழுது கர்ம வீரர் அவர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு அருகாமையிலே செல்கின்ற பொழுது ஒரு மாடு மேய்த்துக் கொண்டிருந்த ஒரு சின்ன பையனை பார்த்து பள்ளிக்கூடத்திற்கு ஏன் போகவில்லை என்று தகப்பனாரிடம் விசாரிக்கின்ற பொழுது, பசி கொடுமையால் நாங்கள் பள்ளிக்கு செல்லவில்லை, உழைத்தால் தானே பசி தீரும் தீரும் என்று அவர் சொன்னதன் அடிப்படை காரணத்தை வைத்துக் கொண்டு காமராஜர் அன்றைக்கு மாபெரும் திட்டமான இன்று உலகமே போற்றக்கூடிய அந்த மதிய உணவு திட்டத்தை தமிழகத்திலே உருவாக்கினார். அது இன்றைக்கு சத்துணவு திட்டமாக உருவெடுத்து காலை உணவு திட்டம் வரை சென்று விட்டது. அப்ப அன்றைக்கு மத்திய மாநில அரசுகளில் உள்ள எதிர்கட்சிகளும் மத்திய அரசும் ஏன் அவர் சார்ந்த காங்கிரஸ் கட்சியிலே எதிர்ப்பு இருந்த பொழுதும் எதை வேண்டுமானாலும் விட்டுக் கொடுக்க தயார், இந்த உணவு திட்டத்தை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாரு. அப்ப பசி கொடுமைன்றது இன்னைக்கும் இருக்குது. அதனாலதான் அந்த பட்டினி தினத்துல தளபதி அவங்க சோறு கொடுக்க சொன்னாங்க. இந்த அடிப்படையில இந்த உணவு கொடுக்க சொன்னதுல கையேந்தி நின்று பசியோடு ஒருவன் வருகின்ற பொழுது யாரும் வந்து சாப்பாடு வாங்கிட்டு போய் ரோட்ல போடணும் பசியோட வந்து நினைக்க போறதில்லை.
உணவுக்காக ஒருத்தர் வந்து கையேந்தி, அதுவும் யார் தன் கௌரவத்தை விட்டு, நீங்க நினைச்சு பாருங்க, ஒருத்தர் ஈஸியா போய் உணவுக்காக கையேந்திருவாங்க. அப்ப அந்த பசி என்கின்ற சூழல் கொடுமை. விளம்பரத்துக்காக யாரும் வர்றதில்லை. விளம்பரத்துக்காக நூறு பேர், ஐநூறு பேர், லட்சம் பேரா வருவாங்க. இன்றளவும் இருக்கின்றது அடிப்படையினால்தான் விலையில்லா விருந்தகம் என்கின்ற தளபதியுடைய திட்டம் வெற்றிகரமா போய்கிட்டு இருக்கு. இதை இதை போக்க வேண்டிய, இதை நீக்க வேண்டிய, வறுமை ஒழிப்பை செய்ய வேண்டிய அரசுகள் நடத்துகிறவர்கள் செய்ய வேண்டிய காரியத்தை தளபதி செஞ்சுட்டு இருக்காரு. ஆனா அவங்க உட்கார்ந்துகிட்டு இன்றைக்கு எந்த நிலையிலும் எதிர்கட்சி கூட இல்லாத தளபதியை பார்த்து கேள்வி பேசிட்டு இருக்காங்க. இது மாதிரிதான் இந்த கல்வி உதவித்தொகை திட்டம் என்பதும். இந்த கல்வி உதவித்தொகை திட்டம் என்பது ஒரு திட்டம் என்பதை தாண்டி, இந்த ஒரு திட்டம் என்பதை தாண்டி ஒரு ஊக்குவிப்பு. அதை யார் செய்கின்றார்? ஊக்குவிப்பவர் ஊக்குவித்தால் பாக்குவிப்பவனும் தேக்குவிப்பான் என்கின்ற பழமொழி உண்டு. ஒருவரை நாம் ஊக்குவிக்கின்ற போது, அது மாணவர் பருவத்திலே, இன்றைக்கு நாம் மாணவர் பருவமாக நான் இருந்த காலகட்டத்தை தாண்டி இன்றைக்கு மாணவர்கள் பலவிதமான தாக்குதலுக்கு இந்த விஞ்ஞான யுகத்திலே, கணினி யுகத்திலே, செல்போன் யுகத்திலே, இன்றைக்கு சோசியல் மீடியா யுகத்திலே, இந்த இன்டர்நெட் யுகத்திலே, விஞ்ஞானம் இவ்வளவு வளர்ந்துவிட்ட யுகத்திலே அவர்கள் கல்வி கற்பதிலிருந்து தடை செய்வதற்கு அல்லது அவர்களை மைண்ட் டைவர்ஷன் செய்வதற்கு அல்லது அவர்களுடைய மைண்ட் ஸ்பாயில் பண்றதுக்கு அல்லது அவர்களுடைய எஜுகேஷன் சிஸ்டத்துல எல்லாமே அவங்களுக்கு நெருக்குதலா இருக்கு. நீட் போன்ற நெருக்குதலான தேர்வுகள், நீட் போன்ற நெருக்குதலான மன உளைச்சல்கள், இந்த நுழைவுத் தேர்வு போன்ற ஒரு ஒரு நிச்சயமற்ற ஒரு கடினமான சூழ்நிலையில மாணவர்கள் கல்வி கற்கிறாங்க. இவ்வாறு கல்வி கற்று பின்தங்கிய பகுதியிலிருந்து ஏழையாக இருந்து வறுமையின் பிடியிலே உழன்று கொண்டிருந்து கஷ்டப்பட்டு அவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுகிறார்கள் என்கின்ற பொழுது அதுவே மிகப்பெரிய சாதனை. ஒரு மாணவன் இன்றைக்கு கல்வி கற்பதே சாதனை என்ற நிலை மாறிவிட்டது. ஏனென்றால் இத்தனை சமூக நெருக்குதல்களும் இத்தனை சூழ்ந்த அவர்களுடைய மனப்பிரச்சனைகளுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு மனநோயாளி போன்று மாணவர்களை ஆக்குவதற்கான சமூக கட்டமைப்பும் சூழல் சூழ்நிலையும் கல்வி நிலையங்களுடைய பண கொள்ளைகளும் அல்லது கல்வி நிலையங்களுடைய நெருக்குதல்களும் கல்வி என்கின்ற பெயரிலே மாணவர்களை நெருக்குதல் பண்ணி டார்ச்சர் பண்ணி படிக்க வைக்கிறதும், மாணவர்கள் ஃபெயில் ஆன அவர்களை அடுத்த எக்ஸாமுக்கு அனுப்பாம பள்ளியை விட்டு நீக்கிறதும், இப்படி கடினமான இந்த எஜுகேஷன் சிஸ்டமே spoiled education system, controversial education system, education system totally collapse education system என்கின்ற சிஸ்டத்துல படிச்சு இந்த ஒட்டுமொத்த சிஸ்டத்திலையும் கெட்டுப்போன இந்த சிஸ்டத்துல படிச்சு ஒரு மாணவன் முன்னிலைப்படுகிறான் என்று சொன்னால் அந்த மாணவனை ஊக்கப்படுத்துகின்ற பொழுது, அதுவும் தளபதி போன்ற பொற்கரங்களால் ஊக்கப்படுத்துகின்ற பொழுது அவன் சாதனைகள் அல்ல, சாதனை மேல் சாதனை படைக்கக்கூடிய எதிர்கால சந்ததியாக மாறுகிறான். இன்றைய மாணவன் நாளைய தலைவன் என்பதை உணர்ந்ததால் தான் நம்முடைய தலைவர், தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி அவர்கள் மாணவர்களை ஊக்குவிக்கிறார். அவருடைய இந்த சிறப்பான உத்தரவை பொதுச் செயலாளர் அறிவிக்கை செய்திருக்கிறார். இந்த உத்தரவும் இந்த அறிவிக்கையும் சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த வரலாற்று நிகழ்வு இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெறுகின்றது. இது நாளை தமிழகத்தின் ஒரு முத்தாய்ப்பான வெற்றிக்கான அடிக்கோல் விழா, கால்கோல் விழா என்பது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தளபதி தலைமையிலே ஆட்சி அமைப்போம். இந்த இளைய சமுதாயத்தை, மாணவர் சமுதாயத்தை ஒரு எழுச்சி மிகுந்த சமுதாயமாக நாளை தளபதி ஆட்சியிலே இவர்களுடைய பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக அமையும் என்பதை இந்த நேரத்திலே உறுதியாக கூறிக்கொண்டு இந்த தமிழக வெற்றிக் கழகத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அரியணை ஏற்றுவோம். தளபதி தலைமையிலே தளபதி முதல்வர் என்கின்ற நிலையை உருவாக்கும் என கூறி விடைபெறுகிறேன்.